நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாகப்பட்டினம் - தூத்துக்குடி இடையே புதிதாக அமைக்கப்பட உள்ள நான்கு வழிச்சாலை பணியின் தற்போதைய நிலை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 9,000 கோடி மதிப்பீட்டில் 332 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிதாக சாலை அமைக்கப்பட உள்ளது. 6 மாவட்டங்கள் வழியாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி வழியாக அமைக்கப்பட உள்ளது. மேலும் இத்திட்டத்திற்காக 45 மீட்டர் அகலத்திற்கு சாலை அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. நிலம் கையகப்படுத்தும் பணிக்காக நாகப்பட்டினம் தஞ்சாவூர் புதிய சாலை தொடங்கும் பகுதியான ஐவநல்லூர் பகுதியில் தற்போதைய சாலையின் தெற்கு பகுதியில் நில எடுப்பு செய்யப்பட உள்ள பகுதியில் மார்க்கிங் செய்யப்பட்டு கற்கள் பதிக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 332 கிலோமீட்டர் சாலையில் 90% புதிய பசுமை வழி சாலையாகவும் 10% தற்போதைய ராமநாதபுரம் புறவழிச்சாலை நான்கு வழிச்சாலையாக விரிவுபடுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 31 பெரிய பாலங்களும் 59 சிறிய பாலங்களும் 6 ரயில்வே மேம்பாலங்களும் 110 வெஹிக்கிள் அண்டர் பாஸ்களும் 110 பெடஸ்ட்ரியன் அண்டர் பாஸ்களும் 685 கல்வெட்டுகளும் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்திட்டத்தின் வரைபடம். இந்த திட்டத்தின் தற்போதைய நிலை குறித்து தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான இறுதி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி விரைவில் நிறைவடைய உள்ளதாகவும்,
இத்திட்டத்திற்கு நில எடுப்பு செய்வதற்கான முதற்கட்ட பணியான 3A விரைவில் வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம்
நில எடுப்பு சட்டத்தின் கீழ் 3A என்பது நில எடுப்பில் பாதிக்கப்படக்கூடிய உரிமையாளர்களின் பெயர் பட்டியல் நாளிதழ்கள் மூலம் வெளியிடப்படும். இப்பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.